பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி நான்கில் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். Root three plus i whole power n ஆனது என்னின் எந்த மீச்சிறு மிகை முழு எண் மதிப்புகளுக்கு மெய் முழுவதும் கற்பனை எண்களாக இருக்கும் என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ எண்ணுக்கு எந்த மதிப்பு கொடுக்குறப்ப முழுவதும் மெய்யாக இருக்கும், முழுவதும் கற்பனையாக இருக்கும்னு கணக்கிடணும்னா எண்ணுக்கு ஒன்று இரண்டு மூன்றுன்னு சில எண்களை கொடுத்து பார்க்கலாம். எந்த மதிப்புகளை பிரதியிடுறப்ப மெய்ப்பகுதியாகவோ அல்லது கற்பனை பகுதியாகவோ இருக்கும் அப்படின்னு கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டுள்ள கலப்பெண்ணானது root three plus i whole power n. எண்ணுக்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடுறோம். Root three plus i whole power ஒன்று. அடிக்க ஒன்றுன்னு இருக்கிறப்ப மதிப்பானது ரூட் த்ரீ ப்ளஸ் ஐ. எண்ணுக்கு இரண்டுன்னு மதிப்பு பிரதியிடுறோம். Root three plus i whole power என்னின் மதிப்பு இரண்டு. A plus b whole square சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். இயற்கணித முற்றொருமையை ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர் ஆனது முற்றொருமையாகும். ஏக்கு பதிலாக ரூட் மூணுன்னு இருக்குது. ரூட் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏயின் மதிப்பு ரூட் மூணு, பி என்பது i plus b square i square மதிப்பு. ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறோம் அப்படின்னா ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு எனும் பொழுது ரூட்டு கேன்சல் ஆகிட்டு மூணு மட்டும் வரும். அடுத்த மதிப்பு ரெண்டு ரூட் மூணு ஐ ப்ளஸ் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று. மூன்று மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு ஐ. இரண்டு ப்ளஸ் இரண்டு ரூட் மூணு ஐ. எண்ணுக்கு மூன்றுன்னு மதிப்புகள் பிரதியிடுறோம். இன்னும் முழு முழுவதும் மெய்யாகவோ கற்பனையாகவோ நமக்கு மதிப்பு எதுவும் கிடைக்கல. அடுத்து எண்ணுக்கு மூன்றுன்னு பிரதியிடுறப்ப ரூட் மூணு ப்ளஸ் ஐ ஹோல் பவர் மூணு. பவர் மூணு இருக்கக்கூடியதை ரூட் மூணு plus i whole square into root மூணு ப்ளஸ் ஐ ஹோல் பவர் ஒன்றுன்னு இரண்டு மதிப்புகளாக பிரிச்சுக்கலாம். அடிமானம் பெருக்கல்ல இருக்கிறப்ப அடுக்குகளை கூட்டுறப்ப மதிப்பு ரெண்டு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மூன்று. எனவே root three plus i whole ஸ்கொயருக்கு ஏற்கனவே மதிப்பு கணக்கிட்டுருக்கிறோம். ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு ஐன்னு கிடச்சிருக்குது. இந்த மதிப்பு எழுதிட்டோம். ரூட் மூணு ப்ளஸ் ஐங்கிறத அப்படியே எழுதிடலாம். இந்த இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறோம். பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ரெண்டு பெருக்கல் ரூட் மூணு ரூட் மூணு எனும் பொழுது ரெண்டு ரூட் மூணு, ரெண்டு பெருக்கல் ஐ ரெண்டு ஐ ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு எனும் பொழுது மூணு ஐ ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு ஐ இன்ட்டு ஐ எனும் பொழுது ஐ ஸ்கொயர். ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ரெண்டு ஐ ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு ஐ ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு ஐ ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஒன்றுன்னு மதிப்புகள் பிரதியிடலாம். ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் எட்டு i plus into minus minus ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான் ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு மைனஸ் ரெண்டு ரூட் மூணு கேன்சல் ஆக போக மீதி கிடச்சிருக்கக்கூடிய மதிப்பானது எட்டு ஐ. எட்டு ஐ என்பது நமக்கு என்ன என்ன இருக்குது? மெய்ப்பகுதி ஏதும் இல்லை, கற்பனை பகுதி மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. எனவே n equal to மூன்று எனும் பொழுது n equal to மூன்று எனும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பானது முழுவதும் கற்பனை ஆகும். முழுவதும் கற்பனை.
அடுத்து எண்ணுக்கு ம வேறு ஏதேனும் இப்போ இந்த ஐ ஸ்கொயர் மதிப்பை நம்ம பெருக்கிக்கிட்டோம். எட்டு ஐயை வர்க்கப்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா ஐ ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஒன்றுன்னு வரும். ஐ ஸ்கொயருக்கு மைனஸ் ஒன்று அப்படிங்கிறப்ப எட்டு பெருக்கல் மைனஸ் ஒன்றின் மதிப்பு மைனஸ் எட்டு. அப்போ மைனஸ் எட்டுங்கிறது முழுவதும் மெய்ப்பகுதியாக அமையும். எனவே இதை வர்க்கப்படுத்துறதுக்கு எட்டு ஐங்கிறது எதனுடைய மதிப்பு? Root three plus i whole power மூன்றின் மதிப்பு தான் எட்டு ஐ. எட்டு ஐயை வர்க்கப்படுத்த ரூட் த்ரீ ப்ளஸ் மூணு ஐ பவர் மூணை வர்க்கப்படுத்துகிறோம். வர்க்கப்படுத்துகிறப்ப இதனுடைய மதிப்பு எட்டு ஐ ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. ரூட் மூணு ப்ளஸ் ஐ மூணு பெருக்கல் ரெண்டுங்கிறப்ப இப்போ அடுக்குகளை கூட்டு பெருக்கிக்கலாம். மூணு ரெண்டு ஆறு. எட்டை வர்க்கப்படுத்துகிறப்ப எட்டு பெருக்கல் எட்டு அறுபத்தி நாலு ஐ ஸ்கொயர். அறுபத்தி நாலு பெருக்கல் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று மைனஸ் அறுபத்தி நான்கு. Therefore root three plus i whole power ஆறின் மதிப்பானது மைனஸ் அறுபத்தி நான்கு என கிடைத்துள்ளது. சப்டிவிஷன் ஒன்றில் என் ஈக்குவல் டு மூன்று எனில், அதாவது சப்டிவிஷன் இரண்டுக்கு உண்டான நிபந்தனை தான். இரண்டு தான் நமக்கு முழுவதும் கற்பனைன்னு கேட்டிருக்கு, ஒன்று மெய். அப்போ ஒன்றுங்கிறப்ப என் ஈக்குவல் டு ஆறு எனில் root three plus i whole power என்னானது மெய் ஆகும். அடுத்து இரண்டாவது ஒன்று என் ஈக்குவல் டு மூன்று எனில் root three plus i whole power என்னானது முழுவதும் கற்பனை ஆகும். Thank you.